திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் 41 அற்புதப்பத்து, திருப்பெருந்துறையில் அருளியது.
திருச்சிற்றம்பலம்.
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 மையலாயிந்த மண்ணிடை வாழ்வு எனும் ஆழியுள் அகப்பட்டு தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடு மாறாமே. பொய்யலாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே.
மூணாவது பாட்டு.
மூணாவது பாட்டு. நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது எனும் மாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறியே திரிவேனை பிடித்து முன்னின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்காரம் முன் தீட்டிய அற்புதம் அறியேனே. கடைசி பாட்டு பார்ப்போம். பத்தாவது பாடல். செரியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டை அம் கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணைமலர் கழல் காட்டி அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் எப்படி சொல்கிறார் பாருங்க. அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்ட அருளிய அற்புதம் அறியேனே. அவர் தான் வந்து நம்மளுக்கு துணை செஞ்சிருக்கிறாருன்றத நான் தெரிஞ்சிக்காமல் போயிட்டேனே அப்படின்னுட்டு புலம்புறார், அழுகுறார். எல்லையில்லாத கருணை இணை மலர் கழல் அடியை நீங்கள் காட்டினீங்களே, அதை நான் தெரிஞ்சிக்காமல் போயிட்டேனே. மூணாவது பதிகத்தில் நடித்து மண்ணிடை பொய்வினை பல செய்து நான் எனது எனும் மாய. நம்ம இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
பொய்யான பேச்சு. நான் இப்போ ஒரு ஃபோன் ஒன்று கிடச்சிது இல்லையா, இப்போ நம்மளுக்கு வீட்டிலே தான் இருப்பான். நான் கிளம்பிட்டேன், நான் இதோ வந்துன்னு இருக்கேன், இந்த ஊரில் இருக்கிறேன், நான் ஊர்லேயே இல்லைங்க அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அவர் அப்பா அதை சொல்கிறாரு. நம்மளுக்கு வருங்காலத்தை பற்றி நம்ம எப்படியெல்லாம் பொய் பேசுகிறோன்றத அவரு பொய் பேசுனதில்ல.
போய் போகிறோம்.
நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது எனும் மாய, நம்ம அந்த மாயை செய்கிறோம். அதையெல்லாம் நம்ம திருந்தி நம்ம நல்ல கதி அடையணும்னு திருவாசகத்தை அருமையாக ஓதி நம்மளுக்கு கொடுத்துருக்கார். நிறைய இடத்துங்களில் அவரே இழிவாக நாய் நாயின்னு இழிவாக சொல்லிப்பார். நாம் இழிபிறவி, நாம தான் இழிபிறவி. பகவானையே நினச்சி அவர் பாதத்தை பிடிச்சி அவருக்கு எந்த குறையும் இல்லை. நம்மளுக்கு நாம் தெரிஞ்சு இதையெல்லாம் படித்து நல்ல கதிக்கு வரணும்னு நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார்.
கலியுகத்தில் வர காலத்தில்
வருங்காலத்தில் நம்ம எப்படியெல்லாம் கெட்டு அலைஞ்சு கிடப்போம், அப்போ இதையெல்லாம் படித்து இந்த நல்ல எழுத்தை ஆக்கணுன்றதை மாணிக்க வாசக எம்பெருமான் அருமையாக ஓதிட்டு போயிருக்கிறார் இந்த திருவாசகத்தை.
இருப்போம்.
அதையும் இறைவர் கைப்பட எழுதி நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். இந்த அருமையான திருவாசகத்தை படிங்க. படிக்க நேரம் இல்லாதவங்க நான் போடுற இந்த பதிவை கேளுங்க. உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக கொண்டு வந்து சேர்க்குறத எனக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க. வீடியோவை முழுதும் படிங்க.
வீடியோவை முழுசுமாக பாருங்கள். டைம் இருக்கும்போது பாருங்கள். கண்ட நேரத்தில் பார்த்து பாதி பார்த்துட்டு பாதி பார்க்காம போயிடாதீங்க. சரியா? சரி. ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய்.
எங்கும் நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லது நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.